ஐயப்பன் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமையட்டுங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, கார்த்திகை மாதம் பிறந்தா போதுங்க, ஐயப்ப பக்தர்கள் ரொம்ப ஆவலோட காத்திருக்கும் ஒரு அற்புதமான இந்த மாலை ஐயப்பனுக்காக மாலை போட்டு விரதம் இருப்பாங்க. கார்த்திகை முதல் தேதி மாலை அணிந்து மண்டல விரதத்தை துவங்கவும் சபரிமலை யாத்திரை மேற்கொள்ளவும் ஐயப்ப பக்தர்கள் ரொம்ப ஆர்வமுடன் காத்திருக்காங்க. இந்த ஆண்டு சபரிமலை செல்ல பிளான் பண்ணியிருக்கிறவங்க பக்தர்கள் தங்களோட யாத்திரையை துவங்குவதற்கு முன்னாடி அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல்கள் பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம ஐயப்பன் மலைக்கு செய்ய செல்றவங்க முக்கியமாக இந்த தவறுகளை செய்யாதீங்க. மேலுமே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா மறக்காமல் நம்ம சேனலை Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சபரிமலை சீசன் பார்த்தீங்களா விரைவில் துவங்க துவங்க இருக்குங்க. இதனால் சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் அனைவருமே மாலை அணிந்து விரதத்தை துவக்க தயாராகி கொண்டிருக்காங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்களா நீங்களும் சபரிமலை போக பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சில முக்கியமான தகவல்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சபரிமலை செல்றவங்க முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். இந்த ஆண்டு மண்டல மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நவம்பர் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நடை பார்த்தீங்கன்னா திறக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே சுவாமி ஐயப்பனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட இருக்குங்க. நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை நாலு மணி முதல் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறாங்க. மேலுமே இந்த ஆண்டு சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல பூஜை நவம்பர் பதினேழாம் தேதி துவங்கி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே நடைபெற இருக்கு. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜை படி பூஜைக்கு பிறகு இரவு ஹரிஹர ராசனம் கோவில் நடையானது அடைக்கப்படுங்க. மகர விளக்கு மகோற்சவத்திற்காக மீண்டும் பார்த்தீங்களா டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி பார்த்தீங்களா மகர சங்கராந்தி நாளில் மகர விளக்கு உற்சவம் பார்த்தீங்களா நடைபெற இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி சபரிமலை கோவில் நடையானது திறக்கப்படுங்க. பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு தொடர்ந்து அனுமதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டு சபரிமலை செல்ல பிளான் பண்ணியிருக்கிறவங்க திருவிதாங்கூர் தேவசம் போர்டின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு நீங்கள் சென்று உங்களோட ஆதார் எண், மொபைல் நம்பரு, பெயர் உள்ளிட்ட விவரங்களை அளித்து முன்பதிவு செல் செய்து கொள்ள வேண்டுங்க. மேலுமே இந்த ஆண்டு ஆன்லைன் வழியாக முன்பதிவு செய்து வரும் பக்தர்கள் ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட இருக்காங்க.
அதே மாதிரி நேரடியாக சபரிமலைக்கு வந்து ஸ்டாப் புக்கிங் செஞ்சு வரும் பக்தர்கள் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுவதாக சொல்லப்படுது. மேலுமே ஸ்பாட் புக்கிங் செய்வதற்கான கவுண்டர்கள் எரி எரிமேலி, நீலக்கல், பம்பா, வண்டி பெரியாறு கெஸ்ட் ஹவுஸு உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. மேலுமே சபரிமலை செல்லும் பக்தர்களோட வசதிக்காக தெற்கு ரயில்வே சார்பில் சிறப்பு ரயில்களுமே அறிவிக்கப்பட்டிருக்காங்க. சபரிமலையில் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நவம்பர் மற்றும் டிசம்பர் மாத துவக்கத்தில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் டிசம்பர் முதல் வாரத்திற்கு பிறகு மழை படிப்படியாகவும் குறையும் அப்படின்னு வானிலை ஆய்வு மைய கணிப்புலையும் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி சபரிமலை செல்றவங்க முக்கியமாக மேற்கொள்ள வேண்டிய விரத முறைகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் துவங்கியதுமே இந்தியாவில் உள்ள ஐயப்ப பக்தர்கள் அனைவருமே ஐயப்ப பக்தியில் மூழ்க போகிறாங்க. மேலுமே இவங்க ஐயப்பனுக்காக மாலை அணிந்து பக்தி செறியுடன் ஐயப்பன் நாமத்தை சொல்லி விரதம் அனுசிக்கிறாங்க. மேலுமே ஐயப்பன் கலியுக வரதங்க, கலிகால தோஷத்தை அகற்ற ஐயப்பனை தரிசித்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு உணர்வு மேலிடுகிறது. ஆண்டுதோறுமே இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்லும் பக்தர்களோட எண்ணிக்கையானது பெருகி கொண்டே இருக்குங்க. கடுமையான முறையில் அனைத்து விதமான விரதங்களையுமே கடைபிடிக்கும் மாலையிட்ட ஐயப்ப பக்தர்கள் சுவாமி ஐயப்பனோட பரிபூரண அனுகிரகம் பெற்றிருக்கிறதுனால பக்தனையே ஐயப்பனோட அவதாரமாக மற்றவங்க மதிக்கிறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் சொல்லப்படுதுங்க. மாலை அணிந்து விரதம் இருந்து சபரிமலை செல்றவங்க முக்கியமாக மேற்கொள்ள வேண்டிய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாங்க. சபரிமலை செல்ல விரும்புகிறவங்க கார்த்திகை மாதம் முதல் நாளோ அல்லது பத்தொன்பதாம் தேதிக்குள்ளேயோ ஒரு நாளில் மாலை அணிய வேணுங்க. கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை அணிந்தால் நாள் பார்க்க வேண்டாம். அதற்கப்புறம் நீங்கள் மாலை அணியணும் அப்படின்னு நினச்சிங்களா நல்ல நாள் பார்த்து தான் நீங்கள் மாலை அணிய வேண்டும். எப்படி இருந்தாலும் சரிங்க, குறைந்தது நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்ததை பார்த்தோமா, மாலை துளசி மணி நூற்றி எட்டு கொண்டதாகவோ ருத்ராட்ச மணி ஐம்பத்தி நாலு உள்ளதாகவோ வாங்கி அதில் ஐயப்பன் திருவுருவம் பதித்த டாலர் ஒன்றையும் இணைத்து அணிய வேண்டுங்க. மேலுமே தாய் தந்தையின் நல்லாசியோட குருசாமி ஒருவரோட கையால் நீங்கள் ஆலயத்துக்கு பூஜை செஞ்சு மாலை அணிய வேணுங்க. குருசாமி கிடைக்கல அப்படின்னா கோயிலுக்கு சென்று கடவுள் பாதத்தில் மாலையை வைத்து அர்ச்சகரிடம் தட்சணை கொடுத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனையே குருவாக நினைத்து மாலையை நீங்கள் தரிசித்து கொள்ளலாம். இது எதுவுமே முடியல அப்படிங்கிறவங்க கடவுளோட பிரதிநிதியான தன்னோட தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவங்களோட கையால் நீங்கள் மாலையை அணிந்து கொள்ளலாம். இப்படி நம்ம மாலை அணிந்ததுக்கு அப்புறம் கோபதாபம், குரோதம், விரோதம் கொள்ளவே கூடாதுங்க. மேலுமே அண்டை அயரானுடன் விரோதம் விரோதம் அனைத்துமே மறந்து சிநேகம் பாராட்டி பணிவோடு நீங்கள் பழக வேணுங்க. இயற்கையோட படைப்புகள் எல்லாத்துலேயுமே இறைவனோட சொரூபமாக பார்க்க வேணும். மேலுமே காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நீங்கள் குளிக்க வேணும். அதுக்கப்புறம் மாலையிலுமே நீங்கள் குளிர்ந்த நீரில் நீராடி கோவில்களிலோ அல்லது வீடுகள்லையோ ஐயப்பன் மனதார நினைத்து சரணங்கள் சொல்லி டெய்லியுமே நீங்கள் வணங்க வேணுங்க. மேலுமே கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற வேட்டி சட்டை நீங்கள் அணியிறது ரொம்ப நல்லது. மேலுமே பிரம்மச்சரிய விரதத்தை முழுமையாக கடைபிடிக்க வேணும். மாலையை எந்த காரணத்து கொண்டுமே கலற்றவே கூடாதுங்க.
அதே மாதிரி இந்த மாலை அணிந்திருக்கும் டைமில் பார்த்தீங்களா பெண்களோட சடங்கு வைபவத்துக்கோ குழந்தை பிறந்த வீட்டிற்கோ நீங்கள் போகவே கூடாதுங்க. அதே மாதிரி மாலை அணிந்த பக்தர்களோட வீட்டில் சாப்பிட்லாம். மற்றவங்க வீட்டில் நீங்கள் பால் பழம் சாப்பிடலாம், வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. மேலுமே வீட்டு பெண்களுக்கு மாலை அணிந்த காலத்தில் மாதவிடாய் ஏற்பட்டால் ஏழு நாட்கள் கழித்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட அவங்க சமைத்த சாப்பாட்டை நீங்கள் சாப்பிட்லாம். மேலுமே காலணிகளை இந்த டைமில் பார்த்தீங்களா பயன்படுத்தக்கூடாது. மேலுமே கன்னிசாமிகள் தங்களோட வசதிக்கேற்ப வீடுகளில் பூஜைகள் நடத்தி ஐயப்பன்மார்களுக்கும் ஏழைகளுக்கும் நீங்கள் அன்னதானம் செய்கிறது தான் ரொம்ப சிறப்பான முறைங்க. எது மேலுமே எதிர்ப்படும் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனாகவும் பெண்களை மா மாளிகை புறத்தம்பிகையாகவும் கருதி பழக வேணுங்க. மற்றவங்களோட பேசும் பொழுதுமே சாமி சரணம் அப்படின்னு தொடங்கி விடைபெறும் பொழுதுமே சாமி சரணம் அப்படின்னு சொல்கிறது தான் சரியான முறையாகவும் சொல்லப்படுது. மேலுமே இருமுடி கட்டு பூஜையை வீட்டிலோ குருசாமி இடத்திலோ கோவில்களிலோ வைத்து நடத்த வேணும். மேலுமே சபரிமலை பயணம் செல்லும் போது யாரிடமே போய் வருகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பம்பை நதியில் நீராடும் பொழுது மறைந்த நம்மளோட முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு ஈமக்கடன்களையும் செய்து நீராட வேணும் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தோமா யாத்திரை முடிந்து நம்ம வீடு திரும்பியதுமே ஐயப்பனோட அருள் பிரசாத க கட்டிடினை தலையில் ஏந்திப்படியே வீட்டு வாயில் படியில் விடலை தேங்காய் அடித்து விட்டு வீட்டினுள்ள நுழைய வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டோட பூஜை அறையில் பூஜை செஞ்சு கட்டினை பிரித்து பிரசாதங்களை நீங்கள் விநியோகம் செய்ய வேணுங்க. மேலுமே யாத்திரை இனிய முறையில் நிறைவுற்றதுக்கு அப்புறம் குருநாதர் அல்லது தாயார் மூலம் மாலையை நீங்கள் கழற்றும் போது சொல்லும் மந்திரத்தை நீங்கள் சொல்லி மாலையை கழற்றி சந்தனத்தில் நனைத்து ஐயப்பனோட திருவுருவப்படத்திற்கு முன்னால் வைத்து விட்டு தீபாராதனை காட்டி விரதத்தை நீங்கள் நிறைவாக முடிவு செய்யலாம். அடுத்ததாக பார்த்தோமா இந்த மாலை போட்ட டைமில் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. மாலை போட்ட டைம் நாளிலிருந்து விரதத்தை முடிக்கும் வரைக்குமே முடி வெட்டுதல், சவரம் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமாக தவிர்க்க வேணும். அடுத்ததாக பார்த்தோமா மத் மெத்தை, தலையணை போன்றவற்றை எல்லாமே உபயோகப்படுத்தாமல் தரையில் நீங்கள் ஒரு விரிப்பு வரித்து தூங்குவது சரியான முறை. அடுத்ததாக பார்த்தோமா பேச்சை குறித்து மௌனத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். இந்த டைமில் மற்றவங்ககிட்ட நீங்கள் சாந்தமாக பழக வேணும். அடுத்தவங்க மனம் புண்படும்படியாக நீங்கள் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மாலை போட்டிருக்கிற டைமில் பேசக்கூடாது. அடுத்ததாக மா விரத நாட்களில் பெண்களை சகோதரிகளாகவும் தாயாரிகளாகவும் நீங்கள் பார்க்க வேணும். வீட்டில் இருக்கும் பெண்கள் பார்த்திங்களா மாதவிலக்கானங்களில் அவங்கள தனி அறையில் நீங்கள் பார்வையில் படாதபடி இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே விரத சமயத்தில் மாலை அணிந்தவர்களுக்கு மிகவும் துன்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதும் சோதனைகளுக்கு உள்ளாவாங்க அப்படிங்கிறதும் தவறான கருத்துக்கதாகவும் சொல்லப்படுது. ஒருவேளை நீங்கள் அணிந்திருக்கிற ஒரே மாலை தவறுதலாக அருந்து போக நேரிட்டால் அதை செப்பனிட்டு அணிந்து கொள்ள வேணும். இதில் தவறு எதுவுமே கிடையாது அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதாவது எந்த விதமான தவறுமே செய்யாமல் விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கும் பட்சத்தில் இப்படி மாலை அருந்து விட்டது அப்படிங்கிற வீண் மன சஞ்சலமே அடைய வேண்டியதில்லை.
நம்ம சரியான முறையில் நம்ம நம்மளுடைய மனச்சாட்சிக்கு நேர்மையாக நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு தீங்குமே கிடைக்காது. மேலுமே இந்த ஐயப்பன் அருளால் இனி இங்கே என்ன வேண்டுதலுக்காக நீங்கள் போவீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே நடக்கட்டுங்க. நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம மாலை அணிந்து என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, இந்த மகர ஜோதி காண்பது எந்த டைமு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஐயப்பன் மலை சபரிமலைக்கு நீங்கள் போகிறீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்கள் கூட உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். All viewers, thank you.